தமிழ்நாடு திருநெல்வேலி ஜில்லா.
ஹாய் ரசீன்.
ما شاء الله ما شاء الله. مويه من صافي مرة مرة حلو.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி உங்கள் SamKaka YouTube சேனலில் பார்க்கக்கூடிய பிளேஸ் என்ன பிளேஸ்னால், களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம். அதாவது களக்காட்டிலிருந்து சுமார் ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் தான் தலையணை இருக்குது. அதாவது அங்கே குளிக்கிறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ அது மட்டும் இல்லைங்க, ஃபாரஸ்ட் வந்து நிறைய விதிமுறைகள் போட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே நம்ம வந்து சாப்பாடு கொண்டு போகணும் அப்படின்னாச்சுன்னா பிளாஸ்டிக் பை யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பிஸ்கட் கவரில் பிஸ்கட் நம்ம கொண்டு போகிறதுக்கு அனுமதி இல்லை. பாலித்தீன் பை மேக்ஸிமம் எந்த ஒரு பாலித்தீன் பையாக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம ஒரு பிஸ்கட் கொண்டு போனோன்னா அந்த பிஸ்கட் கவரை ஒரு டப்பாவில் நம்ம உடச்சி போட்டு அந்த குப்பை தொட்டியில் அங்கே வச்சுருப்பாங்க. அந்த டிக்கெட்டு கவுண்டர் பண்ணக்கூடிய இடங்கள்லேயே நம்ம வச்சுட்டு போயிடணும். இல்லை நம்மளுக்கு இது எதையுமே நம்ம வந்து பேக்கேஜ் பண்ண பொருளை உடைக்க மாட்டோம்னா அங்கே கொடுத்துட்டு நம்ம போயிட்டோன்னா அவங்க வச்சுக்கிடுவாங்க. இன்றைக்கி நாங்கள் வந்து ஃபேமிலியோடு தான் களக்காடு தலையணையில் போய் குளிக்க போகிறோம். களக்காடு தலையணையோடைய இன்னைக்கு நிலவரம் என்ன அப்படிங்கிறது தான் அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன்.
அதே மாதிரி இங்கே வந்து தலையணை பிளேஸில் வந்து
வந்து அதிகமாக நிறைய இந்த காட்டில் வந்து நிறைய மிருகங்கள் உண்டு. சொல்லப்போனால் நீங்கள் அரிக்கொம்பன் யானை கேள்விப்பட்டிருப்பீங்களா? அது எங்கே மாஞ்சோலை அந்த சைடில் இறக்கி விட்டுருந்தாங்க. கடைசியில் அது எங்கே வந்தது? களக்காடு சைடும் அந்த அரிக்கொம்பன் யானை வந்தது. மிருகங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம்தான் களக்காடு தலையணை. அதனால் நம்ம வந்து சேஃப்டியான முறையில் நம்ம இருந்துக்கணும். அதை தாண்டி நம்ம காட்டுக்குள்ளே எங்கேயுமே போகிறதுக்கு அனுமதி கிடையாது. அதே மாதிரி சாப்பாடு மெயினாக வந்து இந்த இடத்துல வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லை, குழந்தைகள் விளையாடுறதுக்கும் அருமையான முறையில் பார்க் வச்சுருக்கிறாங்க. அந்த பார்க்கில் நம்ம விளையாடலாம். நாங்கள் போன நேரம் மேக்ஸிமம் நிறைய கூட்டமே இல்லை. அதாவது சொல்லப்போனால் ஃபஸ்ட்டு நாங்கள் நின்றுட்டு இருந்தோம், ஒரு 20 பேருக்குள்ளே தான் இருந்திருப்பாங்க. நான் சொன்ன பாருங்கள், பார்க்கு குழந்தைகள் விளையாடக்கூடிய இடம் இதுதாங்க. இங்கே வந்து நிறைய இடம் நல்லா சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. நாங்கள் போன நேரம் வெயிலுங்கிறதுனால குழந்தைகளால் விளையாட முடியலை. அந்த சறுக்குலலாம் கையை வச்சாச்சுன்னா பயங்கரமான முறையில் சுடுது. அது மட்டுமல்ல, சாப்பிட்றதுக்கு அந்த வெளியே நம்ம சொன்னோம் பாருங்கள், அந்த இடத்துலையும் சாப்பிட்டுக்கலாம், இங்கேயும் வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதே பெண்களுக்கு தனியாக உடை மாற்றுறதுக்கு நம்ம நிறைய வசதிகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, பாத்ரூம் ஆண்களுக்கு தனியாக வச்சுருக்காங்க, பெண்களுக்கு தனியாக வச்சுருக்குறாங்க. உங்களிடத்துல மெயினாக ஒரு தகவலை சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா, எண்ணெய், சோப்பு, சியாக்கா துணி துவைக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. ஒரு வழியாக நம்ம குளிக்க வந்தாச்சு. இதுதான் களக்காடு தலையணை. இந்த இடத்துல தான் நம்ம குளிக்கக்கூடிய இடம். இங்கே கயிறு கட்டியிருக்காங்க பாருங்கள். இதை தாண்டி போகிறதுக்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. அங்கே நிறைய ஃபாரஸ்ட் ஆள் அங்கே உட்காந்துருப்பாங்க. நம்ம ஏதாவது ஒரு சின்ன தவறு செஞ்சாலும் அவங்க நம்ம உடனே விசில் அடித்து நம்மளை வந்து கூப்பிட்ருவாங்க. இந்த கயிறை மட்டும் இல்லைங்க, அந்த தண்ணி வர்றதுக்கு அந்த சைடில் இருக்கக்கூடிய காட்டு பகுதியில் கூட நம்ம போகிறதுக்கு பெர்மிஷன் கிடையாது. இந்த இடத்துல மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல அவங்க உட்காந்துருப்பாங்க. இப்போ நம்ம ஃபேமிலியோட ஒரு வழியாக நம்ம குளிக்கிறதுக்கு இடத்துக்குள்ளே வந்தாச்சு.
இப்போ நாங்கள் என்னெல்லாம் அங்கே தண்ணியில் உட்காந்து நாங்கள் குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணுறோம் அப்படிங்கிற வீடியோவை நான் உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் களக்காடு தலையணை. எப்படி தண்ணி வருதுன்னு பாருங்கள். சும்மா ஜில்லுன்னு இருக்கும் குளிக்கிறதுக்கு. நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது உங்கள் ஃபேமிலியோட ஒரு ட்ரிப்பு நீங்கள் வந்து நல்ல சந்தோஷமான முறையில் என்ஜாய் பண்ணிவிட்டு போங்க.
பீர் மச்சானங்க. ஐயோ ஐலாண்ட் அப்படி செய்யக்கூடாது. சுமைதா போய் முங்கிக்க போ. அங்கே அங்கே நின்னுக்கோ, அங்கே நிற்காதே. எவ்வளோ
அவன் சாம இருக்கா, அடுப்பட இருக்கான் அவன்.
எப்படி இருக்கு தண்ணி குளிரு? எங்க மாதிரி இழுத்துட்டு போய் பாரு தண்ணி. போட்டு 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 பாரு, இழுத்துட்டு போய் இழுத்துட்டு போய் இழுத்துட்டு போட்டு தண்ணி இழுத்துட்டு போய். ஹாய் ரசீன்,
ஹாய் SamKaka.
எந்த இடத்துக்குப்பா வந்திருக்க இப்போ?
கல்யாணத்துக்கு சூப்பரா இருக்கு தண்ணி.
எப்படி இருக்கு தண்ணி? லண்டன்ல இருந்த மாதிரியே இருக்கா?
இல்ல
அப்போ
ஜோடி குழம்பு இருக்கா?
லண்டன் பெட்ரா இந்தியா பெட்ரா?
லண்டன்.
என்னப்பா இந்த மாதிரி
லண்டன் இந்தியா.
இந்த மாதிரி தண்ணி கிடைக்குமா அங்க?
கிடைக்கும்.
எப்படி கிடைக்கும்? இயற்கையா மலையில இருந்து வர தண்ணி இருக்கா?
இயற்கையா மலை தண்ணி உடனே நான் குடிக்க வரும்.
அங்க முடியாது இல்ல. பிறப்பா பேர் எப்படி குளிக்கணும்?
குண்டபா குண்டபா.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், சஸ்ரீகால், சலாம் அலைக்கும், காலே டீகே.
அரபில பேசுங்க, அரபில சொல்லுங்க, அரபில.
ها الو، كيف الحال؟ كويس زين الحمد لله، ما شاء الله.
இது வந்து தலையணை, அதை அப்படியே சொல்லுங்க.
شوف هذا مويه طبيعة، طبيعة من هذا تليني اسمه، هذا مكان تليني، مويه من صافي مرة مرة حلو حلو، جو حلو وترويش صبح كل شيء الحمد لله. خلاص
நீங்களும் அரபுல ஏதாவது சொல்லணும்ல, இல்ல தமிழ்ல சொல்லுங்க.
هذا مكان هذا مكان من தமிழ்நாடு திருநெல்வேலி ஜில்லா من களக்காடு தலையணை மாலோ خلاص. ما شاء الله ما شاء الله ما شاء الله، مويه من حلو. هذا بارد، مويه بارد. هذا مويه من طبيعة.
மலையாளத்துல சொல்லுங்க.
இந்த എന്താ പറയുന്നു?
இதை பத்தி. நம்பிமாயம்மா இதை பத்தி.
ഈ സ്ഥലം തലയണ, ഇത് നേരിട്ട് മലയിലിരുന്ന് വിടുന്നതാണ്.
நேரிட்டா
ഈ വെള്ളത്തിൽ കുളിച്ചാലുണ്ടല്ലോ സകല അസുഖങ്ങളും മാറും.
சார் கொஞ்சம் தண்ணி அண்டு
മതി. है ये पानी के लिए, नहाने के लिए बहुत अच्छा जगह है। ये पानी जो है ये पहाड़ से नीचे आता है। ये जंगल है पूरे, इसमें जानवर बहुत बहुत है। जानवर हाथी है, शेर है, गधा है, कुत्ता है, कमीना है, सब है।
ஆமியாக. வேற ஏதாவது சொல்லுங்க பாய்.
வேற என்னவா? வேற என்ன?
நீங்க தான் சொல்லணும்.
தெலுங்கு தெலுங்குலையா?
நம்பிமலை குளிக்க வந்திருக்கீங்க நீங்க தான் தலையணைக்கு.
தெலுங்கு தெலுங்கு செப்பு வேண்டாம், ஒரு செப்பு வேண்டாம்.
என்ன பாச?
அல்ஹம்துலில்லாஹ், ஒரு வழியாக நல்லா சூப்பராக ஃபேமிலியோடு நல்லா குளிச்சாச்சுங்க. செம சூப்பராக இருந்தது. வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக நீங்களும் வந்து தலையணை குளிக்க வாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய். உங்கள் SamKaka.